இங்கே நாம் அறிவியலின் மேஜிக்கை ஆராய்வோம். இது ஒரு தனித்துவமான பரிசோதனை. இதில் நாம் ஒரு நாணயத்தை மீண்டும் தோன்ற செய்வோம். ஒரே ஒரு நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போடுங்கள். பிறகு அது உங்கள் கண் பார்வையில் இருந்து மறையும் வரை மெதுவாக பின்னோக்கி செல்லுங்கள். ஒளி கிண்ணத்தின் விளிம்புகளை சுற்றி வளைந்து செல்லாது. அதனால்தான் நாம் அந்த நாணயத்தை பார்க்க முடிவதில்லை. இப்போது கிண்ணத்தில் தண்ணீரை நிரப்பத் தொடங்குங்கள். கிண்ணம் முழுவதும் நிரம்பும் வரை தண்ணீரை ஊற்றுங்கள். அதே இடத்திலிருந்து தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். ஆச்சரியம், நீங்கள் நாணயத்தை மீண்டும் பார்க்க முடிகிறது. இப்போது இதே விஷயத்தை நாம் இரண்டு கிண்ணங்களை வைத்து கவனிப்போம். நாணயத்திலிருந்து தள்ளி செல்லுங்கள். நாம் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றினால் அந்த நாணயம் மீண்டும் தென்படத் தொடங்கும். ஆனால் மற்ற கிண்ணத்தில் அது தென்படவில்லை. இப்போது அதன் பின்னுள்ள அறிவியலை பார்ப்போம். ஒளி காற்றிலிருந்து தண்ணீருக்குள் செல்லும்போது அது வளைந்து அல்லது நெளிந்து செல்கிறது. அதனால்தான் Coin மேல் எழுப்பப்பட்டது போல் தோன்றுகிறது. இங்கு நாம் ஒரு லேசரை ஷைன் செய்து காட்டுகிறோம் மற்றும் அந்த லேசர் ஒளியை காயினின் மீது குறிவைத்து செலுத்த முடியும் என்பதை நீங்கள் காணலாம். அதே கோணத்தில் மற்ற கிண்ணத்தில் லேசரை நாணயத்தை நோக்கி குறிவைத்து செலுத்த முடியாது. ஏனெனில் அந்த பொசிஷனில் ஒளி அல்லது லேசர் வளைந்து அல்லது நெளிந்து செல்லவில்லை. இங்கு Coin நன்றாக மேலே இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் உண்மையில் அது இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி கீழேதான் உள்ளது. இந்த மேஜிக்கை தொடர்ந்து செய்யுங்கள். நாணயத்தை மீண்டும் தோன்ற செய்து மகிழுங்கள்.